நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. மருமகனா வரணும்னா வழுக்கு மரம் ஏறணும். மாமன்மார்கள் நடத்திய போட்டி எங்கு தெரியுமா? தமிழ்நாட்டில் மிகவும் மதிக்கப்படும் மற்றும் ஆதரிக்கப்படும் உறவுகளில் ஒன்றுதான் தாய் மாமன் உறவு. காலம் காலமாக மிகவும் கெத்தாக உலா வரும் ஒரு உறவு என்றால் அது தாய் மாமன் உறவுதான். பாரம்பரியமாக தமிழகத்தில் தென் மாவட்டத்தில் உயிர் மூச்சு என்று சொல்லப்படும் தாய்க்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தருகிறோமோ அதே அளவிற்கு தாய் மாமனுக்கு முக்கியத்துவம் தரப்படுவது வழக்கம். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் தனது அக்கா குழந்தைகள், தங்கச்சி குழந்தைகளுக்கு எந்த விசேஷங்கள் என்றாலும் தாய் மாமன் தன்னால் முடிந்த அளவு அனைவரையும் வியக்க வைக்கும் வகையில் நான் இருக்கிறேன், பயப்பட வேண்டாம் என கூறி விழாக்களில் செய்முறைகளோடு வந்து நிற்பது வழக்கம். அதேபோல் தாய்மாமனுக்கு உரிய அங்கீகாரமும் வழங்கப்படும். இப்படி தாய்மாமன் உறவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும் வழக்கம் தென் மாவட்டங்களில் அதிகம் உண்டு. இந்த நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகே விராலிப்பட்டி கிராமத்தில் பொங்கல் விழா பண்டிகையொட்டி மாமன் முறை கொண்டவர்கள் நட்டு வைக்கப்பட்ட வழுக்கு மரத்தில் மருமகள் முறை கொண்டவர்கள் ஏறும் வினோதமான விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. விராலிப்பட்டி கிராமத்தை சேர்ந்த மேற்கு வீட்டு பங்காளிகள் எனும் மாமன் முறை கொண்டவர்கள் ஊர் மைதானத்தில் போய் 11,000 ரூபாய் பரிசு பணத்தை கட்டி வழுக்கு மரத்தை நட்டு வைத்தனர். பின்னர் தங்களுடைய மருமகன் மாப்பிள்ளைகள் உறவு முறை கொண்டவர்களை வழுக்கு மரம் ஏறுவதற்கு அழைப்பு விடுத்தனர். கேலியும் கிண்டலுமாக மாமன்மார்கள் விடுக்கும் அழைப்பை ஏற்றுக்கொண்டு மருமகன்கள் ரோசத்துடன் களத்தில் வந்தனர். வந்தவர்களை மாலை அணிவித்து வரவேற்ற மாமன்மார்கள் வழுக்கு மரம் ஏறி பரிசுகளை பெற உற்சாகப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து மருமகன் உறவு முறை கொண்ட ஏராளமான பெரியவர்கள் மற்றும் இளைஞர்கள் ஒன்றிணைந்து வழுக்கு மரத்தில் ஏறி பரிசு பெறும் முயற்சியில் ஈடுபட்டனர். மரம் ஏறும் மருமகன்களை தண்ணீர் ஊற்றி மாமன்மார்கள் தடுத்து கீழே இழுத்தனர். விளையாட்டு என்று இல்லாமல் மன மகிழ்ச்சியுடன் மாமன் மருமகன் உறவுகளை கொண்டாடும் விதமாக இந்த வழுக்கு மரம் போட்டி அமைந்தது. இருப்பினும் போட்டி நேரத்திற்குள் மருமகன்கள் பரிசு தொகையை ஏற்க முடியாததால் முடிவில் மாமன்மார்களே வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. ஆரவாரத்துடன் நடந்து வழுக்க மரம் போட்டியை ஏராளமானோர் திரண்டு வந்து கண்டு ரசித்தனர். இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.